ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Happy.
பருதியாய்ப் பனி பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. சிவமான மயில் வீரா மயில் வீரா பெருமாளே, மயில் வீரா பெருமாளே, சிவமான முருகோனே, பருதியாய் பனி மதியமாய் படர் பாராய் வானாய் நீர்த்தீ காலாய் உடுசாலம் பலவுமாய் பல கிழமையாய் 14 ஆறேழா மேல் நாளாய் ஏழுலகாகி சுருதியாய் சுருதிகளில் மேற்சுடராய் வேதாவாய் மாலாய் மேலே சிவமான தொலைவிலா பொருள் இருள் புகாக்கடல் சூடா நாடா ஈடேறாதே சுழல்வேனோன். திருதராட்டிரன் உதவு நூற்றுவர் சேண்ணாடாழ்வான் நாளோர் மூவாரினில் வீழே திலக பார்த்தனும் உலகு காத்தருள் சீரா மாறே தேரூர் கோமான் மருகோனே. குருதி வேர்க்கர நிருத ராட்சத கோபா நீபா கூதாளாமா மயில் வீரா குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளேவானோர் பெருமாளே. சிவமான மயில் வீரா மயில் வீரா பெருமாளே, மயில் வீரா பெருமாளே, சிவமான முருகோனே. சுருதியாய் சுருதிகளின் மேற்சுடராய் வேதவாய் மாலாய் மேலே சிவமான தொலைவிலா பொருள் இருள் புகாக்களல் சூடா நாடா ஈடேறாதே சுழல்வேனோ கோவே தேவே வேளேவானோர் பெருமாளே. சிவமான மயில் வீரா மயில் வீரா பெருமாளே, மயில் வீரா பெருமாளே, சிவமான முருகோனே. வெற்றிவடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா.
பாடலெண் 1197. பருதியாய் பனிமதியமாய் பொது திருப்புகழ். பருதியாய் பனிமதியமாய் படர்பாராய் வானாய் நீர் தீ காலாய் உடுசாலம். சூரியனாக, குளிர்ந்த சந்திரனாக, பரந்துள்ள பூமியாக, ஆகாயமாக, நீராக, நெருப்பாக, காற்றாக, நட்சத்திர கூட்டமாக மற்றும் பலவுமாய் பல கிழமையாய், பலவுமாய் பல கிழமையாகி உரிமைப் பொருள்களாகி அல்லது ஞாயிறு முதலிய கிழமைகளாகி 14 6 7 ஆம் மேல் நாளாயேழ் உலகாகி 14 6 7 14 கூட்டல் 6 கூட்டல் 7 ஆம் மேல் நாள் 27 நட்சத்திரங்களாகி 7 உலகங்களாகி சுருதியாய் சுருதிகளின் மேல் சுடராய் வேதாவாய் மாலாய் மேலே சிவமான சுருதியாய் வேதமாய் வேதங்களுக்கு மேற்பட்ட ஒளிப்பொருளாய் வேதாவாய் பிரம்மனாய் திருமாலாய் இவர்களுக்கும் மேம்பட்ட சிவமானதும் மங்களப் பொருளானதும் தொலைவிலா பொருள் இருள் புகாக்கடல் சூடா நாடா ஈடேராதே சுழல் வேணோ அழிவு என்பதே இல்லாததுமான பரம்பொருளின் திருவடியை அஞ்ஞான இருள் என்பதே புகமுடியாத அந்த திருவடியை சூடியும் முடிமேல் கொண்டும் நாடி தேடி விரும்பியும் அல்லது சூடாமலும் நாடாமலும் ஈடேறாமல் வீணே திரிவேனோ. திருதிராட்டிரன் உதவு நூற்றுவர் சேனாடாழ்வான் நாளோர் மூவாரினில் வீழ. திருதிராட்டிரன் பெற்ற துரியோதனாதி 100 பேரும் சேநாடு ஆழ்வான் வீர ஸ்வர்க்க நாட்டை ஆளும்படி நாள் ஓர் மூவாரினில் 18 நாட்களில் போர்க்களத்தில் வீழ மாண்டு ஒழியவும் திலக பார்த்தனும் உலகு காத்தருள் சீராமாரே தேரூர் கோமான் மருகோனே. திலக சிறப்புற்ற அர்ஜுனனும் உலகை ஆண்டு காத்தருளும் சீருடன் வாழுமாறு அவனுடைய தேரில் சாரதியாக இருந்து தேரை செலுத்தின பெருமான் திருமாலின் மருகனே. குருதி வேர்க்கர நிருத ராட்சத கோபா நீபா கூதாளா மாமயில் வீரா. குருதி வேர்க்கர அவுணர்களின் இரத்தத்திலே தோய்ந்த வேலாயுத கரனே. நிருத ராட்சச கோபா அசுரர்களாம் ராட்சதர்களின் மீது கோபம் கொண்டவனே. நீபா கடப்ப மாலை அணிந்தவனே. கூதாளா கூதளப்பூ மாலை அணிந்தவனே. மா மயில் வீரா அழகிய மயில் வீரனே. குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே. குலிசாயுதம் ஏந்திய அரசன் இந்திரனுடைய பொன்னுலகத்தை காத்தருளின தலைவனே தேவனே வேளே தேவர் பெருமாளே. அழிவு என்பதே இல்லாததான பரம்பொருளின் திருவடியை சூடாமலும் நாடாமலும் ஈடேறாமல் வீணே திரிவேனோ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.